எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஏப்ரல் பத்தாம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா நாம் தினமும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் தமிழகம் முழுவதும் மழை பெய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் பிரார்த்தனை செய்து வருகின்றோம். எதற்காக இந்த பிரார்த்தனை அப்படின்னு பார்த்திங்கன்னா, தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடை வெய் கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததாலும் தண்ணீர் பிரச்சனை தீரவும் மற்றும் விவசாயத்திற்கு தேவையான போதுமான நீர் கிடைக்கவும் இந்த பிரார்த்தனையை நம்ம தினமும் செய்து வருகின்றோம். இந்த வழிபாட்டு முறை எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்திங்கன்னா, குருநாதர் வள்ளல் பெருமானார் அவர்கள் வழிகாட்டிய சமரச சுத்த சன்மார்க்கத்தின் வழிகாட்டுதலின்படி தான் நாம் இந்த பிரார்த்தனையை செய்து வருகின்றோம். சரிங்களா? இந்த பிரார்த்தனையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஜாதி, மதம், இனம், மொழி, தேசம், நிறம் போன்ற எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. எந்த ஒரு ஆச்சார அனுஷ்டான மந்திர பிரயோகங்கள் எதுவும் கிடையாது. மிகவும் ஒரு சுத்தமான ஒரு தூய்மையான பிரார்த்தனையாக, ஒரு சுத்த சன்மார்க்கத்தின் பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை தினமும் நாம் செய்து வருகின்றோம். சரிங்களா? இப்போ ஏப்ரல் பத்தாம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா மே ஒன்பதாம் தேதியை எட்டிவிட்டது. இன்றோடு பார்த்திங்கன்னா நமது பிரார்த்தனையினால் முப்பதாம் நாளை எட்டிவிட்டது. அதாவது பிரார்த்தனை ஆரம்பித்து முதலில் பார்த்திங்கன்னா சென்னையில் மழை பெய்தது. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா இருபத்தி மூன்றாம் நாள் பிரார்த்தனை என்பது தென் மாவட்டங்களில் மழை பொழிய ஆரம்பித்து விட்டது. தற்போது தினமும் ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஊரில் மழை பெய்து கொண்டு தான் இருக்கின்றது. இப்போது பார்த்திங்கன்னா வருகின்ற மே பதிமூன்றாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்க இருக்கின்றது அப்படின்னு வானிலை அறிவிப்பும் வெளியாகி இருக்கின்றது. இப்போ இதில் வந்து சில பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் எழலாம், நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறதுக்கும் மழை பெய்யறதுக்கும் என்னங்க சம்மந்தம்? மழை அது இயற்கையாக பெய்யுது, நீங்கள் ஏதோ கதை விட்டுக்கிட்டு என்னமோ பிரார்த்தனை அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அதாவது ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பிரார்த்தனைக்கும் மழைக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா அப்படின்ற விஷயத்த இதை தினமும், அதாவது இந்த பிரார்த்தனையை தினமும் இந்த நிகழ்வுகளை தினமும் கவனிக்கிறாங்க பாருங்கள், அந்த பார்வையாளர்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா ஒரு விஷயத்தை நாம் வந்து எதையும் ஒரு திட்டமிட்டு நாம் செய்யலை. இது வந்து ஒரு பொது நோக்கத்திற்கோசரம் மக்களின் பிரச்சனையை தீர்க்கவும் தான் நாம் வந்து இந்த பிர பிரார்த்தனையை வந்து நாம் தினமும் செய்து வருகின்றோம். இந்த பிரார்த்தனையின் நோக்கமானது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மக்கள் வந்து நன்மை பெற வேண்டும். அதாவது மக்களுடைய கஷ்டங்கள் நீங்கி மக்களுக்கு போதுமான அளவுக்கு நீர் கிடைப்பதற்கான ஒரு வழிமுறைக்காக தான் நாம் வந்து இந்த பிரார்த்தனையை பண்ணுறோம். அதனால் இதில் எந்த ஒரு சுயநலமும் கிடையாது. அப்படி நீ உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் சரி, நம்பிக்கை இல்லாவிட்டாலும் சரி, ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு நோக்கம், இந்த சுத்த சன்மார்க்கின் நோக்கம் என்ன என்னவென்றால் தமிழகம் முழுவதும் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் மழை பொழிய வேண்டும். அதுதான். அதாவது பார்த்திங்கன்னா இதனால் பலன் பெற போகிறது யார்? இந்த அடியவனா பலன் பெறப்போகின்றேனே. இந்த அடியவனுக்கு கிடைக்க வேண்டியது ஏற்கனவே ஆண்டவர் கொடுத்து விட்டார். அந்த மழை எங்களுக்கு கிடைத்து விட்டது. சரிங்களா? அதனால் வந்து மற்றவர்கள் இந்த நீர் கிடைக்காமல் அவதிப்படுகின்ற சிற்றூராக இருந்தாலும் சரி, பேரூராக இருந்தாலும் சரி, அந்த மக்களுக்காக இந்த அடியவன் சிறியவன் தினமும் பிரார்த்தனை செய்து வருகின்றேன். சரிங்களா? இப்போ நாம் வந்து இன்றோடு இன்று முப்பதாம் நாளை எட்டிவிட்டதால் இந்த பிரார்த்தனை மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனையாக இருக்க போகின்றது. நிச்சயமாக இதனுடைய பலன் மிகவும், அதாவது இப்போ ஏற்கனவே இருந்ததை விட இது பல மடங்கு வீரியம் வாய்ந்ததாக, அதாவது இதனுடைய தாக்கம் மிகவும் அதிகமாக இருக்கும். அதனால் தமிழக மக்களே பார்த்து கொள்ளுங்கள், இது உங்களுக்கான பிரார்த்தனை, உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கான பிரார்த்தனை. நீரின்றி அமையாது உலகு, புரியுதுங்களா? நீர் வந்து மிகவும் அவசியமானது. அதனால் இந்த நீரை எப்படி உங்களுக்கு வரவழைத்து கொடுக்க வேண்டுமோ அதை நான் வந்து ஆண்டவரிடம் பிரார்த்தனை செய்து வரவழைத்து மக்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்காக இந்த முயற்சியை செய்து வருகின்றேன். அதனால் இதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனை தீருதா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்களா, அந்த நிம்மதியை எனக்கு மனநிறைவை அளிக்கக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நாம் இந்த முப்பதாம் நாள் பிரார்த்தனையை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, எம்முடைய அற்புதமான ஆண்டவரே, சமரச சுத்த சன்மார்க்கத்தின் தலைவரே, குருநாதர் வள்ளல் பெருமானார் மூலமாக சமரச சுத்த சன்மார்க்க நெறியை உலகிற்கு வழங்கிய எம்முடைய அற்புதமான அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை உடையவரே, கொல்லா நெறியே குருவருள் நெறி என்பதை உலகிற்கு உணர்த்தும் விதமாக தற்போது இந்த சமரச சுத்த சன்மார்க்கத்தின் கொள்கைகளை உலகம் முழுவதும் முழங்க செய்து செய்யவிருக்கும் எம்முடைய அற்புத அற்புதமான தேவரீர், உமக்கு எம்முடைய பணிவான முதற்கண் என்னுடைய எம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, இந்த அடியவன் சிறியவன் ஏப்ரல் பத்தாம் தேதி ஏப்ரல் பத்தாம் தேதி முதல் தற்போது வரை அடியவன் தினமும் தங்களிடம் பிரார்த்தனை வைத்து வருகின்றேன். ஐயா, எம்முடைய தேவரீர், எம்முடைய இறைவரே, அற்புதமான ஆண்டவரே, கருணையுடன் எம்முடைய இந்த விண்ணப்பத்தினை ஏற்று தமிழகம் முழுவதும் தொடர்ந்து மழையை பொழிய செய்திட வேண்டும் என்று ஆண்டவரே உம்மிடம் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன். எம்முடைய அற்புதமான அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை உடையவரே, கொல்லா நெறியே குருவருள் நெறி என்பதை உலகிற்கு உணர்த்தி மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் எம்முடைய குருநாதர் வள்ளல் பெருமானார் அவர்களின் திருவடிகளை வணங்கி ஐயா உம்மிடம் இந்த விண்ணப்பத்தினை விண்ணப்பிக்கின்றேன் ஐயா. கருணையுடன் கருணையுடன் இந்த மனுவை இந்த விண்ணப்பத்தினை பரிசீலித்து உடனடியாக தமிழகம் முழுவதும் மழையை பொழிவிக்க செய்ய வேண்டும் என்று எம்முடைய ஆண்டவரே உம்மிடம் கருணையுடன் விண்ணப்பிக்கின்றேன் ஐயா. அன்பெனும் குடில் புகும் அரசே, உத்தர ஞான சிதம்பரமே, அம்பல தரசே, கருணையின் குருவே, எம்முடைய ஐயா மக்களின் தமிழக மக்களின் மீது கருணை தங்களுடைய கருணையின் பார்வையை செலுத்தி மக்களின் கஷ்டத்தை போக்கும் விதமாக உடனடியாக தண்ணீர் பிரச்சனை தீர்க்கும் விதமாக தமிழகம் முழுவதும் மழையை பொ மழை பொழிவை ஏற்படுத்தி தரும்படி எம்முடைய ஆண்டவரே உம்மிடம் கருணையுடன் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன் ஐயா. நன்றி ஐயா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இப்போ இந்த பிரார்த்தனை வந்து நிறைவு பெற்று விட்டது. இன்றோடு பார்த்திங்கன்னா முப்பதாம் நாள் பிரார்த்தனை நிறைவு பெற்று இருக்கிறது. நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் மக்களே. அதாவது ஒரே ஒரு விஷயந்தான், ஒரு பொது நலனுக்கோசம் நாம் வந்து முப்பது நாளாக பிரார்த்தனை வச்சுருக்கிறோம், சரிங்களா? இந்த முப்பது நாள் பிரார்த்தனையோட பலன் மக்களுக்கு எந்த அளவுக்கு கிடைக்க போகின்றது என்பதை இனி தொடர்ந்து தமிழகம் பார்க்க இருக்கின்றது. இனி வரும் இந்த மே மாதத்தில் எப்படி மழை பொழிவு ஏற்பட்டு மக்களுக்கு எந்த அளவுக்கு நீர் கிடைக்கப் போகின்றது என்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்க இருக்கின்றீர்கள், சரிங்களா? இத்துடன் இந்த பிரார்த்தனை நிறைவு பெறுகின்றது. நன்றி, வணக்கம்.